தக்காளி தொக்கை இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி அப்புறம் வந்து சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நல்லா ஒரு காரசாரமான காஞ்ச இறா தக்காளி தொக்கு எப்படி செய்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து தக்காளி தொக்கு பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு ஹாஃப் கேஜியில் தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பெரிய சைஸில் ஒரு 5 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதையும் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம ஒரு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். 10 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். 10 பல்லு பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து காஞ்ச இறா. இந்த காஞ்ச இறா வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். நம்மக்கிட்ட வந்து காஞ்ச இறா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம காஞ்ச இறா போடாமல் செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இது வந்து ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் ஹீட் ஆனோடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகா ஒரு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து மிளகா பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம தட்டி வச்சிருந்த பூண்டை சேர்த்துக்கலாம். சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சம் வதங்கின அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கி விடுவோம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே நம்ம வந்து அரைச்சி வச்சிருந்த காஞ்ச இறாவை சேர்த்துக்கலாம். காஞ்ச இறாவும் ஒரு பச்சை ஸ்மெல் போனோடனே நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதுக்கு வந்து தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை, எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். நல்லா வெங்காயம் காஞ்ச இறாவோட பச்சை ஸ்மெல்லாம் போன அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்த அப்புறமா ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா 5 நிமிஷம் கழிச்சிட்டு நல்லா வந்து தக்காளி ஒரு பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா சுண்டி வரணும். இந்த ஸ்டேஜுக்கு வந்த அப்புறமா நம்ம ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து தேவையான அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான நல்லா ஸ்பைசியான காஞ்ச இறால் தக்காளி தொக்கு ரெடி ஆயாயிடுச்சு. இது வந்து நம்ம வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி அப்புறம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.